இந்த விருச்சிக ராசியை சேர்ந்த அம்மா, மாத்ரு, மாத்ருன்னா அம்மா, அம்மாவுக்கு உடல் நலத்தில் தொந்தரவு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? ஒரு சின்ன ப்ராப்ளம் அதை ஆரம்பத்திலே சால்வ் பண்ணிட்டோம்னு வச்சுங்களேன், அது பெரிய ப்ராப்ளம் ஆகாது. கரெக்டாக தப்பா?
கண்டிப்பாக சார்.
நம்ம பார்ப்போம், பார்க்கலாம், பார்க்குறேன் அப்படின்னு நம்ம தள்ளி போட தள்ளி போட நீங்களும் நானும் அந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். பிரச்சனையை ஃபேஸ் பண்ணாமல் நீங்களும் நானும் தப்பிக்கவே முடியாது. கரெக்டாக தப்பா?
கண்டிப்பாக சார்.
நம்ம எப்படி அதை ஹேண்டில் பண்ணுறோம்? பதட்டமான சூழ்நிலையில் மைண்ட் செட்டை ஒரு ரெண்டு நிமிஷம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுக்கக்கூடிய முடிவுகள் கரெக்டாக இருக்குமா? கரெக்டாக இருக்கும். பதட்டத்தோடு எடுக்கக்கூடிய முடிவுகள் தப்பாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ மாத்திருவுக்கு சின்ன உபாதை, உடனே நம்மளுடைய குடும்ப டாக்டர்கிட்ட காமிச்சிடணும்.
ஓகே.
பார்த்துக்கலாம், ஆ ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, பேராசிட்டமால் வாங்கி போட்டுக்கலாம், தலைவலியாக அதை தேய்ச்சிக்கலாம். தலைவலி வரத்துக்கு பல காரணங்கள் உண்டு. ஏஜ் கிரைட்டீரியா உண்டு, நரம்பு பாதிப்புகள் உண்டு, மொத்த தலைவலி வரத்துக்கு வாய்ப்புகள் உண்டு, கண்ணு பாதிப்பு இருந்தாலும் தலைவலி வரத்துக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல் எதாவது ஜுரமாக இருந்தாலும் சரி, சளியாக இருந்தாலும் சரி, குறைஞ்சபட்சம் ஒரு வாரம் ஆகும். அப்போ நம்ம ஆரம்ப காலகட்டங்கள்லேயே நம்மளோட குடும்ப டாக்டர்கிட்ட போனால் வெறும் ஐநூறுரூவாயோட போயிடும்.
கண்டிப்பாக.